நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா தரமான ஒரு hf சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த கிடாரியோட முக லட்சணம் பாருங்கள். ரொம்ப ஒரு தெளிவான கிடாரிங்க. நல்ல வளர்ப்பு, நல்ல வளமான கிடாரி. 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது. கிடாரியில் குறைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. கிடாரி நல்லா எலும்பு கணம், நீட்டு போக்கில், ஹைட்டு வெயிட்டில், நல்ல உருண்டையில், நல்ல வளர்ப்பில், கலரும் நல்லா தரமான கலரு, சுழி சுத்தமான கிடாரிங்க. நெத்திலையும் ஒரே சுழி, முதுகுலையும் ஒரே சுழி, நல்ல கொம்பு டைப்பில் நல்லா வாட்டமாக இருக்குது. நல்லா தெளிவான கிடாரிங்க. நெத்தியில் பாருங்கள் ஒரு வெள்ளை சிட்டி விழுந்திருக்கு. கலர் நல்லா அருமையான கலர் பேட்சுங்க. அதே போல் கலர் வந்து பார்த்திங்கனாக்கா செவலை, செம்புத்து, வெள்ளை இந்த மாதிரி வந்து 3 கலர் மிக்சிங் ஆகிருக்கு. கறவைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி கலர் உளுந்த மாடு. நல்ல காம்பு வரிசை, நல்லா 4 காம்பு பாருங்கள். நல்லா அரடிக்கு ஒரு காம்பு, நல்லா ரோஸ் காம்புங்க, நல்லா பஞ்சு காம்பு, கறக்க பிடிக்க அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் இந்த கிடாரி முழுசாக நம்ம மடி வச்சு கன்று போட இன்னும் 15 நாள் முழுசாக இன்னும் டைம் இருக்குங்க. ரொம்ப தரமாக வந்து மடி வைக்கும். நல்லா தெளிவான கிடாரிங்க. வளர்ப்பில் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தரமாக வளர்த்துருக்குறாங்க. சுழியும் சுத்தமாகவே இருக்குதுங்க. 4 காம்பு நல்லா சீராக தெளிவாக இருக்குது. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கிடாரிங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குணத்துலேயும் ரொம்ப சூப்பரான குணம்னே சொல்லலாம். இந்த கிடாரி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 2 பல்லில் தலைச்சம் ஈத்தா இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 பல்லுக்கு கிடாரி இந்த அளவுக்கு இருக்குனாக்கா இன்னும் ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெல்லாம் கிடாரி நல்லா பெருசாயிருங்க. அதே போல் இந்த தலைச்சம் ஈத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் 2 வேளைக்கும் சேர்த்தி 12 லிட்டர் அளவுக்கு பால் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலாம் 15 லிட்டருக்கு மேலே தாங்க கறவை வந்து கண்டிப்பாக கறக்கும். என்ன மடி சின்னதாக இருக்க 12 லிட்டர் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கலாம். 15லேருந்து 20 நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க. அருமையாக மடி பண்ணும். 12 லிட்டர் கறவைன்றது கிடாரி இருக்கிற சைஸுக்கு தாராளமாக கறக்கும். நல்ல உடம்பு கட்டடம், நல்லா தெளிவான கிடாரிங்க. அதே போல் ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் 15 லிட்டருக்கு மேலே தாங்க வந்து கண்டிப்பாக வந்து கறக்கும். இந்த கிடாரிக்கான விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க 57,000 மட்டும் விலை சொல்லியிருக்குதுங்க. 57,000 சொன்னாலுமே அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்னப்பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். கிடாரி பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே பென்னனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்துரை இடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். 10 வருஷத்துக்கு மாடாவுங்க. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறது கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு ஈத்துக்கும் நீங்கள் கறந்துகிட்டே இருந்தாலும் அடுத்தடுத்த ஈத்துக்கு இதோட மதிப்பு கண்டிப்பாக கூடும். தெளிவான கிடாரி, தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.